மரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் அந்த உயிருக்கான அமைப்பு என்பது முன் செய்த வினையின் அடிப்படையில். இது எடுத்திருக்கிற அத்தனை உயிருக்கும் பொருந்தும். மனித சட்டைக்கு மட்டும் பொருந்துவன அல்ல. இது இந்த இருவினை என்பது. எங்க மரஞ்செடி கூட இருவினை இருக்கா என்ன? ஆம், அதற்கும் இருக்கிறது. ஏன், எப்படி சொல்லலாம்? இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கோயில், அந்த கோயில் ஒரு தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாராலும் போய் திருநீர், சந்தனம், குங்குமம்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்குரியதாக இருக்கிறது. அது அந்த இடம் வணக்கத்துக்குரியதாக இருக்கிறது. அதுவே அந்த கோயிலை ஒட்டி மற்ற இடங்கள் நிறைய மரங்கள் இருக்கிறது, அது வணக்கத்துக்குரியதாக இருப்பதில்லையே. இதுவும் மரம்தான், அதுவும் மரம்தான். ஏன் அந்த ஒரு மரம் வணக்கத்துக்குரியதாகிறது அப்படின்னா, அது அந்த தலத்துக்குரிய விருட்சம் என்ற பெயராலால். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லலாம். எனவே தாவரமாக இருந்தாலும் கூட அதுவும் புண்ணியம் செய்திருந்தால் தான் அதில் வருகிற மலர்கள் இறைவனை நோக்கி போகும். இல்லைன்னா என்ன ஆகும்? குப்பைக்கு போகும். அழகு காட்சிகளில் நின்று அப்படியே பூத்து குலுங்கி மண்ணோடு மண்ணாக போயிடும். அப்போ அந்த மலர்கள் இறைவனுக்கு செல்லுமானால் அதை கொண்டு சேர்ப்பவனுக்கு ஒரு புண்ணியம், அந்த மலரை பறித்தவனுக்கு ஒரு புண்ணியம் இருக்கிறது, அதுக்கு நீர் பாய்ச்சியவனுக்கு ஒரு புண்ணியம் இருக்கிறது, அதுக்கு இடம் கொடுத்தவனுக்கு ஒரு புண்ணியம் இருக்கிறது. இதாங்க அறியாமல் அவனுக்கு போகிற புண்ணியம். எனவே உயிரினங்கள் என்று எடுத்துக்கொண்டால் தாவரம் முதலாக நம்ம மனித சட்டை வரை அனைத்து உயிர்களுக்கும் இந்த பாவ புண்ணியங்கள் பொருந்தும் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும்.